Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த தெலுங்கு படம் devara தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை கொரட்டாலா சிவா தான் டிரெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் junior N T R, Janhvi Kapoor, Saif Ali Khan, Prakash Raj, Srikanth, Shine Tom Chacko, நரேன்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட சுவாரஸ்யமான விஷயங்களோட இந்த படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாம் வாங்க. இந்த படத்துல ஜூனியர் என்டிஆர் டபுள் ஆக்ஷன்ல நடிக்கிறாரு. ஒன்று devara, அதுக்கப்புறம் இவரோட பையன் வரதான்னு ரெண்டு கேரக்டரை நடிச்சிருக்காரு. Saif Ali Khan பைரான்ற கேரக்டர்ல நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் janhvi தங்கம்ன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரெண்டு பார்ட்ஸா ரிலீஸ் ஆக போகுது. இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் telugu, tamil, Kannada, Malayalam and Hindi லாங்குவேஜஸ்லயும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட புக்கிங்ஸை போன வாரமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. சோர்சஸ் படி பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஷோக்கு மட்டுமே நூறு கோடி வசூல் பண்ணியிருக்கான். இந்த படத்தோட ட்ரெய்லரை சமீபத்தில் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தேவாராக்கு ரொம்ப மோசமான கனவுகள் வருது. அது ஏதாவது நடக்க போகுதுன்ற அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி தான் இவரோட வாழ்க்கை நகருது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேவாரோட அம்மா மரண படுக்கையில் இருக்கும்போது யாரையுமே நம்பாத, அது உன் நண்பனா கூட இருக்கலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரெய்லரில் பெரிதளவில் மக்களோட கவனத்தை ஈர்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் காட்சிகள் தான். இதில் நடக்கிற சண்டைகளாக இருக்கட்டும், இதில் நடக்கிற விஷயங்கள்னு கிட்டத்தட்ட பார்க்கவே ரொம்ப புதுசாக வித்தியாசமாகவும் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட மியூசிக் தரமாக இருந்துச்சு. இந்த படத்தை பற்றி ப்ரொடியூசர் கல்யாண் ராம் பேசும்போது கேம்ஸ் ஆஃப் த்ரோன்ஸை விட இந்த படம் பெரிதளவில் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துல செட்ஸ் அந்த அளவு சூப்பராக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு சோலோவா இறங்குறாரு junior N T R. So box office கலெக்ஷன்ல அதிக அளவில் கொடுக்கணும் அப்படின்ற ப்ரெஷர் ஒரு லீட் ஆக்டரா இவருக்கு அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஆரம்பிக்குது. இதுல அஜய் தான் போலீஸ் ஆஃபீஸரா இருக்காரு. இவர் ஒரு கிரிமினலை பிடிக்கும் போது எர்ரா சமுத்திரத்தை பத்தியும் தேவாராவை பத்தியும் சிங்கப்பாவா வர பிரகாஷ் ராஜ் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அப்படியே ஒரு ஃபிளாஷ்பேக்குக்கு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டீஸை காமிக்கிறாங்க. ஆந்திரா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கிற ரத்னகிரிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஒரு கடலோர கிராமம் தான் எர்ரா சமுத்திரம். இதுல தான் ஜூனியர் என்டிஆர் தேவாராவா வராரு. இவரும் அங்க இருக்கிற மக்களும் கடல் கிட்ட வாழ்றாங்க. இவங்களுக்கு வேலையே அங்க வர சரக்கு கப்பல்கள்ல இருந்து திருடுறது தான். இதுக்கு எல்லா காரணமும் முருகாவா வர முரளி சர்மா தான். ஏன்னு பாத்தீங்கன்னா இவரோட ஆர்டர்ல தான் இந்த வேலையெல்லாம் ஜூனியர் என்டிஆரும் அவங்க டீமும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தேவாரா முருகாக்கு உதவி பண்றதை மொத்தமா நிறுத்திடுறாரு. அப்புறம் கப்பல்ல இருந்து திருடுறதையும் இவரு நிறுத்திடுறாரு. இதனாலேயே இவரோட டீம்ல இருக்கிறவங்களுக்கு தேவாராவை பிடிக்காம போயிடுது.
இவங்களோட டீம்ல இருக்கிறவர் தான் பைராவா வர சைஃப் அலிகான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வர சண்டை தான் மீதி கதையா அமைஞ்சிருக்கு. இந்த தப்புகளை எப்படி இவரு நிறுத்துறாரு, யார் இந்த வரதான்னு சஸ்பென்ஸ்ல முடிக்கிறாங்க இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை. படத்தோட ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆரோட நடிப்பு சான்ஸே இல்லை. ஏன்னா அவரோட இன்ட்ரோ சீனை அப்படியே ஆடியன்ஸை கவர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இவர் எமோஷ்னலா பேசும்போது சரி, இல்லைன்னா நம்மளை ஸ்தம்பிக்க வைக்கிற சண்டை காட்சிகள்னு எல்லாமே அடிப்பொலியா இருக்கு. இது வரைக்கும் இவர் பண்ணதுலயே இந்த படத்துல வர ஆக்ஷன் சீன்ஸ் தான் மிக சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு நடிகருக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காங்களோ அதே அளவுக்கு தான் தங்கமா வர ஜான்விக்கும் கொடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களத்துக்கு இவங்க முக்கியமானதுனால கதைக்கு ஒரு ஆழமான தாக்கத்தை கொடுக்குது. என்னதான் இவங்க கொஞ்சம் சீன்ஸுக்கு வந்தாலும் இவங்களோட சுட்டாமலை சாங், அதுக்கப்புறம் இவங்களோட நடிப்புன்னு இந்த படத்துக்கு ஒரு அழகை கூட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். சைஃப் அலிகானோட ஆக்டிங் வேற லெவல்ல இருந்தது. ஏன்னா ஒரு பக்காவான வில்லனா தன்னோட நண்பனுக்கு துரோகம் பண்றவரா மிரட்டலா நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்தோட ரோல் ரொம்ப சின்னதா இருந்துச்சு. சாக்கோவை இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா காமிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பிரகாஷ் ராஜோட ரோல் பிளாஷ்பேக் கதையை சொல்ற ஒரு நரேட்டரா பண்ணியிருக்காரு. பைராவோட பையனா வர தாரக் பொன்னப்பா செமையா நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல போலீஸா வர அஜயும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஹரிதேஜா அதுக்கப்புறம் கெட்டப் ஸ்ரீனு தான் காமெடி ரோல்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட காமெடி சீன்ஸுமே நல்ல டைமிங்ல கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட டிரெக்டர் கொரட்டலா சிவா ஒரு வலுவான கருத்தை சொல்ற மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போயிருக்காரு. படத்துல பாத்தீங்கன்னா சண்டையை விட சமாதானத்தை விரும்புறது, எதிர்காலத்துல எந்த சண்டைகளும் வராம அமைதியா எல்லோரோடையும் வாழணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம இப்போ வாழுற இந்த சமூகத்துக்கு இது தேவையான கருத்துன்றதுனால இந்த படத்தை பாக்குறவங்க கதையோட ஒத்து போய் கடைசி வரையும் பயணம் பண்றாங்கன்னே சொல்லலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா படத்தோட கருத்தை ரொம்ப சுத்தி வளைச்சு சொல்லாம கிளியரா இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கதையோட ஓட்டம்னு பார்க்கும்போது மக்களோட கவனம் முழுக்க படத்து மேல இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதுலயும் செகண்ட் ஹாஃபா பார்க்கும்போது நம்ம இதயத்தையே தூக்கி போடுற மாதிரியான சண்டை காட்சிகள், மனசை வருடுற மாதிரியான எமோஷனல் காட்சிகள்னு ரொம்பவே இறுக்கமா கொடுத்திருக்காரு. இந்த படத்துல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா இதுல வர சவுண்ட் ட்ராக் தான். இது அனிருத்துக்கு தெலுங்குல நாலாவது படம். என்னதான் இவரால தெலுங்குல அந்த அளவுக்கு வரலனாலும் இந்த படத்து மூலமா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில செம டாப்புக்கு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட சாங்ஸை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எல்லா பாட்டுமே மக்களுக்கு பிடிச்சிருந்தது. இந்த படத்துல வர சாங் ஆயுத பூஜை தான் அல்டிமேட்டா இருக்கு. இது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இந்த படத்தோட கதையை சொல்ற மாதிரியும் அமைஞ்சிருந்தது. இந்த பாட்டுக்கு மட்டுமே ஆறு நாள் ஷூட்டிங் போச்சான். அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட அறுநூறு பேர் இந்த பாட்டுல ஆடியிருக்காங்க.
இந்த பாட்டுன்னு கிடையாது, இந்த படத்துல வர எல்லா பாட்டுமே சுச்சுவேஷனுக்கு சரியா பொருந்திருக்கு. அண்ட் அது முழு படத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபீலும் கொடுக்குது. அதுக்கப்புறமா பிஜிஎம்னு வரும்போது சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு பிரமாதமா கொடுத்திருக்காரு. படத்தோட ஒவ்வொரு முக்கியமான சீன்ஸை செமையா மேல தூக்கி காமிச்சிருக்கிறதே இந்த பிஜிஎம் தான். இந்த படத்துல இன்னொரு சூப்பரான விஷயம் இதுல வர சண்டை காட்சிகள் தான். என்டிஆரோட ஃபைட் சீன்ஸ் நம்ம கண்ணுக்கு விருந்துனே சொல்லலாம். அப்படியே நம்ம சீட்டோட முனையில உட்கார வைக்குது. அந்த அளவுக்கு சண்டையெல்லாம் ரொம்ப தத்ரூபமா காமிச்சிருக்காங்க. இந்த படத்துல வர விஎஃப்எக்ஸ் சீன்ஸ், அதுலயும் முக்கியமா ஷார்க் சீன்ஸ் எல்லாம் செமையா எடுத்துட்டு வந்திருக்காங்க. பாக்குறவங்களுக்கு அவ்வளோ ஒரிஜினலா தெரியுதுன்னு தான் சொல்லணும். இந்த விஎஃப்எக்ஸ் எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் டீட்டெயில்டா காமிச்சிருக்கிறதே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஹாலிவுட் லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தை பார்த்த பல ஃபேன்ஸ் செகண்ட் ஹாஃப்ல வர ஆக்ஷன் சீன்ஸ் தான் உச்சக்கட்டத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமே இதுல வர அற்புதமான விஎஃப்எக்ஸும் உச்சக்கட்டத்துல இருக்கிற தீவிரமான ஆக்ஷன் சீன்ஸும் தான். இந்த படத்தோட கதைக்கான அடித்தளமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல தான் இந்த படத்தை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த செகண்ட் ஹாஃப்ல தான் படத்தோட ஆக்ஷன், எமோஷனல் சீன்ஸ், ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ்னு இதுல தான் பீக்ல இருக்குன்னே சொல்லலாம். கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட்டை காமிக்கிறாங்க, அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப கிரிப்பிங்காகவே இருக்கு. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் தான் பார்க்குறவங்களோட மனசுல ரொம்ப ஆழமா பதிய வச்சிருக்குன்னு சொல்லணும். படத்தோட எண்டிங்கை பார்க்கும்போது கிட்டத்தட்ட பாகுபலி ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரியே தான் கொண்டு வந்திருக்காங்க. அதை மட்டும் மாற்றி அமைச்சிருந்தா இன்னுமே இந்த படம் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி ஒரு தரமான கதையை தான் கொண்டு வந்திருக்காங்க. இதோட விஷுவல் எஃபெக்ட்ஸுக்கும் மியூசிக், அதுக்கப்புறமா என்டிஆரோட பர்ஃபார்மன்ஸ்க்காகவே நீங்கள் தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.